எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நன்றி மறப்பது நன்றன்றோட எட்டாம் நாள். ஏழு நாள் வந்து கடந்து வந்திருக்கோம். இருபத்தொரு நாளில் வந்து மூன்றில் ஒரு பகுதியை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நினைக்கும் போதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டதை கேட்டதாக மட்டும் இருக்காமல் கண்டிப்பாக வந்து அதை செயல்படுத்தி பாருங்கள். எழுத சொன்ன இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து எழுதுங்க. ஏன்னா உங்கள் மனசில் இருக்க பாரம் குறையும், உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், உங்களுக்கு என்ன வேணுன்றத வந்து கரெக்டாக வந்து உங்களால் கணிக்க முடியும். ஸோ அது உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் செயல்படுத்தி பார்க்கும்போது தான் அதோட ரிசல்ட்ஸை பார்க்க முடியும். ஸோ ஜஸ்ட்டு கேட்குறனால மட்டும் வாழ்க்கை வந்து கொஞ்சம் தான் மாறும். அதை செயல்படுத்தி பார்க்கும்போது தான் அதோட வளர்ச்சியை நீங்கள் இன்னும் நல்லா பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் எட்டாம் நாள்னு பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு நன்றி. இந்த உறவுகளுங்கிறத வந்து ரொம்ப எல்லாருக்குமே ஒரு பொக்கிஷமான ஒன்று இல்லை. ஏன்னா வந்து நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறத விட நல்ல உறவுகள் நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து காசு பணம் கூட நிறையா சம்பாதிக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து உறவுகள் பொறுத்த வரைக்கும் நிறையா உறவுகள் இருக்காங்களோ இல்லையோ, நல்ல உறவுகள் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு நம்பிக்கையாக உங்களுக்கு எப்பயுமே அன்பை அள்ளித்தர உறவுகள் நமக்கு எப்பயுமே ரொம்ப அவசியமான ஒன்று தான் இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறதுக்கு. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாமே சோஷியல் பீயிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளால் தனியாக இருக்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு மீன் நான் அந்த ஞானிகள் அவங்களெல்லாம் சொல்லலை, பட் வந்து நம்ம ஒரு தனி மனுஷனாக ஒரு சாதாரண மனுஷனாக பார்க்கும்போது வந்து நம்ம மற்ற மனுஷங்க கூட வந்து நம்ம சகஜமாக இருக்கும்போது தான் வந்து நம் நம்மளால் வந்து அதுதான் அடாப்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்ம இந்த உலகத்தில் வரும்போது நம்ம தனியாக வரோம். ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல, நம்ம தனியாக வரோம். வரும்போதே நமக்கு நிறைய உறவுகள் இருக்காங்க. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமான்னு. அதே மாதிரி நம்ம விட்டு நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் நம்ம தனியாக போகிறோம். ஆனால் நிறையா மனசில் நினைவுகளாக அங்கேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இந்த இடைப்பட்ட கேப் நம்ம வந்து போகிறதுல நம்ம சேமிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உறவுகள் எல்லாம். இவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான உறவுகள். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறதுங்கிறது நம்ம தினமும் கண்டிப்பாக கடைப்பிடிக்க ஒன்று. எனக்கா வந்து ஒரு விஷயம் இருக்கும்போது தெரியாது, இல்லாத போது தான் தெரியுன்றது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கோ இல்லை பணத்துக்கோ மட்டும் இல்லை, அது உறவுகளுக்கும் உண்டு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நம்ம உறவுகளுக்கு நன்றி சொல்ல போகிறோம். உங்கள் கண்ணை மூடி யோசித்து பார்த்தா எந்த உறவுகள்லாம் வந்து உங்கள் கண்ணுக்கு வராங்க, அதாவது இவங்க எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்கப்பா, இவங்க இல்லைன்னா வந்து என்னால் ஒரு விஷயத்த யோசிச்சே பார்க்க முடியாது, இவங்க வந்து நான் எப்போ கேட்டாலும் அன்பை வந்து அள்ளி தருவாங்க, இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க உங்கள் கூட. அதே மாதிரி நீங்கள் ஒருத்தவங்க கூட இருக்கும்போது வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி வந்து எந்த உறவுகள்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உங்களை ஜட்ஜ் பண்ணாமல், அந்த இடத்துல வந்து உங்கள் மேலே தப்பு இருக்கா, கரெக்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு உங்களை ரொம்ப அனத்தாமல் வந்து நீங்கள் சொல்கிறத எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து சில உறவுகள்லாம் இருப்பாங்க, அன்பையும் காதலையும் அப்படியே கொட்டி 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 தருவாங்க. நம்ம அவங்கள்ட்ட அடிக்கடி பேசலைன்னா கூட வந்து கண்டிப்பாக அந்த ஒரு பாண்ட் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எந்த உறவுகள்லாம் வந்து உங்கள் மேலே அப்படியே உங்கள் கண்ணை பார்த்தாலே அவங்க உங்களை பார்த்து பெருமைப்படுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம அப்பா அம்மாவை பார்க்கும்போதோ இல்லை நம்ம தாத்தா பாட்டி பார்க்கும்போது வந்து நமக்கு அந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கும், கரெக்டாக. அதே மாதிரி இப்போ நம்ம ஹஸ்பண்ட் கிட்டலாம் பார்த்தோன்னா நமக்கு ஒரு அளவில்லாத ஒரு காதல், அந்த அன்பு, அது அப்படியே பயங்கரமாக நம்ம கொட்டி தீர்க்கணுன்ற மாதிரி கொட்டி தீ தீர்க்கறது தீர்க்க கூட முடியாது, அவ்வளோ லவ் வச்சுருப்போம்ல. அந்த மாதிரி எந்தெந்த உறவுகளுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் உங்கள் கூட எந்த உறவு நின்னாங்க கடைசி வரைக்கும். ஏன்னா சந்தோஷத்தில் நிற்கிறவங்கள விட எப்பயுமே வந்து நம்ம கஷ்ட காலங்களில் நம்ம கூட இருந்தவங்களை வந்து மறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உறவுகள்லாம் யார் யார்? ஸோ இதெல்லாம் யோசித்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லை வந்து உங்களால் எழுத எழுத முடியுது, உங்களுக்கு எழுதுறது பிடிக்குதுன்னா அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்னலாம் நல்லதாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே எழுதி வைங்க, அவங்களுக்காக வேண்டிக்கோங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னென்னா, இந்த உறவுகள் வந்து எப்பயுமே நமக்கு ஒரு ஸ்மூத்தாக அப்படி சாஃப்டாக போகிறது இல்லை, கரெக்டாக அங்கங்கே சில உரசுகள் வந்து வந்துட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ ஏன் இது வருது? எனக்கு வந்து எல்லாருமே ஒன்று போல் இல்லை. ஆனால் அஞ்சு விரலே ஒன்று போல் இல்லாத போது மனுஷங்க எப்படி எல்லோரும் ஒன்று போல் இருக்க முடியும்? எல்லாருக்கும் வேறு வேறு குணங்கள், எல்லோரும் வேறு வேறு சூழ்நிலையில் வளர்ந்துருக்காங்க, எல்லாருக்கும் வேறு வேறு எண்ணங்கள் இருக்கும், வேறு வேறு ஊர் சூழல் எல்லாம் எல்லாமே வந்து வேறு வேறுன்னு சொல்லும்போது அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம அவங்க கூட பழகும் போது வந்து எல்லா டைமும் ஸ்மூத்தாக இருக்க முடியாது. நமக்கு சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், இல்லை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் சிலது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்போது தான் நம்ம பிரிவுன்ற ஒரு முடிவுக்கெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. ஆனால் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நம்மளோட நம்மளோட ஆழ் மனதோட சக்தியை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நம்மளாலேயும் வந்து நல்ல உறவுகளை வந்து அடைய முடியும். அதே மாதிரி வந்து சில உறவுகள் வந்து நம்ம சரி செய்யவும் முடியும். ஏன்னா வந்து நம்ம எப்பயுமே வந்து நம் நமக்கு ஒரு உறவு வராங்கன்னா அதுமாதிரி நம்மளோட எண்ண அலையில் மூலமாக தான் அந்த உறவை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து உங்களை சுற்றி எப்பயுமே நீங்கள் வந்து எல்லோரும் என்னை பார்த்து கோவம் கோவமே படுறாங்க, எல்லோரும் வந்து என்னை பய ஒரு மாதிரி என்ன எனக்கு மகிழ்ச்சியே இல்லை எந்த உறவோடுமே அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு எனர்ஜி தான் அதை அட்ராக்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக என்னை திட்டாதீங்க, பட் இதுதான் உண்மை. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதோ அதை அதை சார்ந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கிறத தான் அப்படி வெளிப்படையாக நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணுன்னா, என்னோட ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட ஒரு பிரச்சனை ஹீலிங்க்கு வரும்போது என்ன பிரச்சனைனா வந்து அவங்க இன்லாஸ் வந்து இன்லாஸ் கூட இருக்க ரிலேஷன்ஷிப் சரியில்லைன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களும் அவங்க நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, எல்லாமே ஓகே, ஆனால் எப்போ பார்த்தாலும் அவங்க குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப வந்து அவங்க கூட வாழ்கிறதே ஒரு பயமாக இருக்குது, இல்லை வந்து எனக்கு அது சரியாக படலை, என்னால் விட்டுட்டும் வர முடியல, என்னால் கூடயும் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இது பண்ணாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த இன்னர் சைல்ட் ஹீலிங்னு சொல்லிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, அவங்க சின்ன வயசில் வந்து நிறையா அவங்களுக்கு பயங்கள், சீரியல்ஸை பார்த்தும் சரி, இல்லை வந்து அவங்க அம்மா க அவங்க அம்மாவோட இன்லாஸும் வந்து லைக் அவங்க அம்மாவை ரொம்ப பயமுறுத்தினால இவங்களுக்கு அதை பார்த்தே ஒரு பயம். ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் ஆனவங்களே ஒரு பயம், அது கல்யாணத்தை விட வந்து இன்லாஸ் மேலே தான் வந்து பயங்கரமான ஒரு பயம். மாமியார் மாமனார்னாலே வந்து கொடுமை தான் பண்ணுவாங்க, அது எப்பயுமே வந்து நமக்கு வந்து அங்கே இருந்து அன்ஹாப்பியாக தான் இருப்போம்னு அவங்களே ஒரு விஷயத்த உருவாக்கிக்கிட்டாங்க. ஸோ என்ன ஆயிடுச்சு, இந்த பயம் இந்த வெறுப்பு எல்லாம் சேர்த்து அவங்கள கரண்ட் லைஃப்லேயும் அதே சுச்சுவேஷனை அட்ராக்ட் பண்ண அட்ராக்ட் பண்ண வேண்டிய மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. என்ன பண்ண ஆரம்பித்தோன்னா அவங்களோட அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், அந்த ஆழ்மனதின் நிலையை வந்து ரீவயர் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு அந்த பயத்தை எல்லாத்தையும் அவங்க உடம்புலேருந்து நம்ம எடுத்துட்டு, அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு நல்ல மாமியார் மாமனார் வந்து அந் அந்த அன்புக்கு தகுதியானவங்கன்றதை வந்து அவங்க மைண்ட் அளவில் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தோம். மைண்ட் அளவில் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்த உடனே தான் வந்து நிறைய சின்ன சின்ன மாற்றங்கள் வந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு அந்த காஸ் புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால தான் வந்திருக்குன்னொன்னே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எண்ணங்களை மாறும் போது அவங்க அந்த உறவில் நிறைய மாற்றங்களை பார்த்தாங்க. இந்த பர்டிகுலர் கேஸ் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்குமே ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த பிலீஃப்ஸ் மாறும்போது அவங்க ரியல் லைஃப்பில் மாறினதை பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கும் போது தான் புரிஞ்சுது, இந்த மாதிரி நம்மளோட எண்ணங்களும் நம்பிக்கையும் நம்மளோட உறவுகளில் ஒரு பெரிய பெரிய பங்கை வந்து வழிவகுக்கும். ஸோ வந்து நம்ம எப்பயுமே அந்த ஸோ நம்ம எண்ணங்களையும் நம்மளோட நம்பிக்கைகளையும் எல்லா உறவு பற்றியும் கரெக்டாக நம்ம வந்து இது பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து அது நமக்கே வந்து தப்பாக முடிஞ்சிடும். ஏன்னா வந்து என்னோடய லைஃப்லேயே வந்து எனக்கு கல்யாணம்னா ஒரு பெரும் பயமாக இருந்தது. அதுவும் வந்து ஹஸ்பண்ட்னா வந்து கண்டிப்பாக நமக்கு ஏற்ற மாதிரி அமையாது, ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி தான் நான் யோசித்து வச்சுருந்தேனே. ஏன்னா மேபி என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நடக்கிறத கேட்டிருக்கலாம், இல்லை நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்கலாம், இல்லை வேறு ஒருத்தவங்க சொல்கிறத கேட்கலாம். ஸோ பயம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகி அப்படி தான் இருந்தேன். பட் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாமலே சரி கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும்னு ஒன்றே நான் ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு என்ன எழுதுனேன்னா, என் ஹஸ்பண்ட், என் இன்லாஸ், என்னோட அடுத்த second half of the life வந்து நான் மேஜராக இவங்க கூட தான் இருக்க போகிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அது எனக்கு எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும், நான் எப்படி எப்படியெல்லாம் ஆசைப்படுறேன்றதை வந்து நான் எழுத ஆரம்பித்தேன். ஸோ அதேமாரி நீங்கள் என்ன பண்ணலான்னா வந்து உங்கள் உறவுகளை நீங்கள் சரி பண்ணணும். உங்களுக்கு ஒரு டிஃபிகல்ட்டாக ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் thank you letter எழுதிடுங்க, எந்தெந்த உறவுகளுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லணும்னு. அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு டிஃபிகல்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது, இல்லை சில உறவுகள் கூட உங்களுக்கு எப்பயுமே சண்டை வருது, ஆனால் வந்து அந்த உறவுகளும் உங்கள் லைஃப்க்கு நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப்பை எழுதிட்டு அவங்கள பற்றி உங்களுக்கு இருக்கிற எண்ணங்கள் என்ன, அது வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா அந்த நினைவு, அந்த எண்ணங்கள் எங்கேருந்து வந்துச்சுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே எழுதிட்டு அடுத்து வந்து சில கசப்பான சூழ்நிலைகள், சம்பவங்கள் இருக்கும். நம்ம எதனால் வந்து அந்த உராய்வுகள் ஏற்பட்டுச்சு, அந்த உரசல்கள் ஏற்பட்டுச்சு அந்த உறவுகளுக்குள்ளன்றது ஒரு கண்டிப்பாக ஒரு கசப்பான அந்த சுச்சுவேஷனை எழுதுங்க. எழுதி அது முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்டிப்பாக கிழிச்சு போட்டுருங்க. ஏன்னாக்கா வந்து நீங்கள் கூடவே இருக்கீங்கன்னா வந்து அதை அவங்க எடுத்து படிக்கும்போது கொஞ்சம் அது இன்னும் வந்து அன்பிளசண்ட்டாக மாறிடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை கிழிச்சு நல்லா படிக்க முடியாத அளவுக்கு கிழிச்சு கசக்கி போட்டுருங்க, இல்லை எரிச்சிருங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த உறவுலேருந்து எந்தெந்த குவாலிட்டி, அதாவது எந்தெந்த குண குணங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்ச மாதிரி எழுதுங்க. ஏன்னா இதுதான் நான் வந்து எக்ஸாக்டாக பண்ண ஒரு ப்ராசஸ். என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இப்படியெல்லாம் அவங்க அவங்க எனக்கு ஒரு ஒரு விதமான அன்பு வந்து ஒரு ஒரு விதம் ஒருத்தங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ வந்து எனக்கு எப்படி எப்படியெல்லாம் சொன்னால் பிடிக்குமோ அப்படி எப்படிலாம் நான் எழுத ஆரம்பித்தேன். என் ஹஸ்பண்ட் அதை பண்ணுறாங்க, என் ஹஸ்பண்ட் இப்படி வந்து என்னை லவ் பண்ணுறாங்க, நான் அந்த மாதிரி எழுத ஆரம்பிக்கும் போது அந்த க்ரீ அந்த கற்பனை வந்து கண்டிப்பாக ஓட ஆரம்பிக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து என்னோடய கரியருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து என்னை மதிக்கிறாங்க, என்னோடய எண்ணங்களை வந்து எப்படி ம மதிப்பு கொடுத்து கேட்குறாங்க, என் இன்லாஸ் வந்து கூட இருந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களும் எப்படி என் கரியருக்கு வந்து என் அப்பா அம்மா போலயே வந்து என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எப்படி வந்து நாங்கள் ரெண்டு பேருமே படித்து வாழ்க்கையில் முன்னேறுறோம். ஸோ அதே மாதிரி வந்து மணி ரிலேட்டடாக கூட எங்களுக்கு இருக்கிற கனவுகள் எப்படி இருக்கும், எங்கே எங்கே டூர் போகணும், ட்ராவல் பண்ணணும், என்னென்ன வாங்கணும், எப்படி இருக்கணும்னு எல்லாமே நான் வந்து எப்படி எழுதியிருந்தேன்னா எனக்கு ப்ரெசண்ட்டாக அந்த லைஃப்பில் நடக்கிற மாதிரியே தான் நான் எழுதியிருந்தேன். அப்போ எனக்கு கல்யாணமே ஆகலை, பட் இப்படி தான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது கிடச்சிட்டா நான் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவேன். தினமும் என் லைஃப் எவ்ரி டே நான் ஒருத்தங்களை வந்து கண் முழிச்சா ஒருத்தங்களை நான் பார்க்க போகிறேன் அப்படின்றத போது என் லைஃப் அப்போ எப்படி எப்படிலாம் இருக்கணும், நான் எவ்வளோ பிளெஸ்டாக ஃபீல் பண்ணணும் அவங்க என் கூட இருக்கிறது. ஏன்னா வந்து யோசிச்சு பாருங்களேன், நான் அதே பயத்தோடயே நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு தினமும் ஒரு ஒரு நாளும் நம்ம தூங்கி எழுஞ்சிக்கும் போதே ஒரு பயத்தோடு எழுஞ்சிக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயம், ஒரு கொடுமையான விஷயம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக எப்படி எப்படிலாம் என்னை அவங்க நடத்தணும், நான் எப்படியெல்லாம் அவங்கள நடத்துவேன், என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்கு வேணும். மழையில் ஒன்றா வந்து கையை கோத்து நடக்கணும்னா அதையும் எழுதினேன். ஸோ எல்லாமே வந்து ரசித்து நம்ம சின்னதாக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுலேருந்து நம்ம பெரியதாக டூர், இன்டர்நேஷ்னல் டூர் போகிற வரைக்கும் நான் எல்லாமே வந்து எல்லாமே நடக்கிற மாதிரி எழுதி வச்சுட்டேன். ஸோ இப்படி எழுதும் போது என்ன ஆச்சுன்னா எண்ணங்கள்லாம் மாற ஆரம்பிச்சது. நான் வந்து நல்ல விஷயங்கள்லாம் கேட்க ஆரம்பித்தேன். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பற்றி, இன்லாஸோட ரிலேஷன்ஷிப் பற்றி, இதெல்லாம் வந்து நான் கேட்க ஆரம்பிக்கும் போது என்னோட எண்ணங்கள் மாறும்போது நானும் மாற ஆரம்பித்தேன். ஸோ that என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அப்படி எனக்கு ஒரு முப்பது நாற்பது நாள்லேயே எனக்கு கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது நான் எப்படி எப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் உண்மையிலே ninety five to ninety nine percent வந்து அப்படியே அமைஞ்சிருச்சு. கண்டிப்பாக சில டிஃப்ரென்சஸ்ங்கிறது இருக்க தான் செய்யும். எனக்கு எல்லாருமே ஒரே மாதிரி யோசிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ வந்து அந்த சின்ன ச சின்ன சண்டைகள் அந்த சமாதானங்களும் இருக்க தான் செய்யணும் எல்லா உறவுலையும். ஸோ அதுவும் இருக்குது. பட் வந்து மேக்ஸிமம் வந்து என்னது வந்து நிம்மதி, அந்த மகிழ்ச்சி அது இருக்குது. ஸோ அதை வந்து எழுத ஆரம்பிங்க. உங்களோட எந்தெந்த ரிலேஷன்ஷிப் கூடலாம் உங்களுக்கு இது மா மாறணும் மாற்றிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுத ஆரம்பிங்க. ஸோ இப்படி நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அறியாமல் உங்கள் எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும் போது, உங்களை சுற்றி இருக்க அந்த எனர்ஜிஸ் மாறும் போது கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறது உங் உங்கள் கூட பழகுற அந்த உறவுகளும் மாறுவாங்க. அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம அடுத்த பார்ட்டு வந்து பார்ட் பி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன் வந்து உறவுகளுக்குள்ளே பிரச்சனை வருது, ஏன் அந்த உறவுகள் கெட்டு போகுதுன்றதுக்காக ஒரு சில விஷயங்கள் நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் என் லைஃப்லேயும் சரி, என் ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்லேயும் சரி, இல்லை நான் படித்ததுலேருந்தும் சரி, ஸோ அதெல்லாமே நான் இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றதை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, எது வந்து ஒரு உறவுக்குள்ளே இருக்கக்கூடாது, நான் சில விஷயம் இருக்கக்கூடாதுன்னு நிறைய விஷயம் எது எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதுதான் எழுதியிருக்கேன்.
ஸோ அதெல்லாம் இருந்தால் நீங்கள் திரு திருத்திக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து ஈகோ எப்பயுமே வந்து நம்ம நினைக்கிறது தான் கரெக்டு. நம்ம நம்ம கண்டிப்பாக நினைக்கிறதும் கரெக்டு தான். ஆனால் வந்து எப்பயுமே நம்ம தான் டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இருக்கும்போது அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் நிறைய விரிசல்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம எப்பயுமே வந்து ஒருத்தங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும், கொஞ்சம் டைம் கொடுக்கணும், நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணணும். ஸோ எப்பயுமே ஒரு விஷயத்த அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ ஓகே, அவங்க மேலே ஏதோ ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நீங்களும் எப்பயுமே ஒரு விஷயத்த ஒத்துக்க மாட்டேங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆர்கியூ பண்ணிட்டு அந்த விரிசலை உண்டாக்குறீங்கன்னா கண்டிப்பாக அப்போ அந்த குவாலிட்டியை நீங்களும் மாற்றிக்கணும். ஸோ ரெண்டாவது விஷயம் பொறாமை. நம்ம தேவையில்லாமல் அடுத்தவங்க வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து பார்க்கும்போது கண்டிப்பாக அது அந்த டிஸ்டர்பன்சஸ் க்ரியேட் ஆகும் ஒரு நல்லா போயிட்டுருக்க உறவில். ஸோ எப்பயுமே வந்து உங்களை விட்டு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து கல்யாணம் ஆன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் இப்போ நான் இதை நிறையா பார்க்குறேன். அதே மாதிரி பிரதர் அண்ட் சிஸ்டர் இப்படி இருக்கும்போது வந்து ஒருத்தவங்க உங்களை விட ஒரு படி மேலே போகிறாங்கன்னா அவங்கள கை தட்டி பாராட்டி இது பண்ணுங்கள். உங்களாலேயும் அதை முடியுன்றதை நம்புங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் எப்பயுமே அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா உங்களுக்கு கடவுள் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாருன்னா அப்போ உன்னாலேயும் முடியும், நீயும் நீ நினச்சதை பண்ணுன்னு தான் சொல்ல வர்றாரு. ஸோ அந்த இடத்துல ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் கம்பேர் பண்ணி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை இழந்துடாதீங்க. ஓகே, அடுத்து மூணாவது விஷயம் பயம். எதையாச்சும் ஒரு விஷயம், இப்போ நானே சொன்னேன்ல, இந்த இன்லாஸு, ஹஸ்பண்ட் இவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு படத்தில் ஒரு பிம்பமாக பார்த்துருப்போம், இல்லை ஏதாச்சும் கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்திருக்கும், எல்லாமே கரெக்டு தான். பட் அப்படியே ஒரு விஷயத்தை நடக்கும் கேட்கும் போது நமக்கு உருவாகிற பயம் வந்து என்ன ஆகும்னா, அந்த பயத்தை நீங்கள் தேக்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கும் அப்படி தான் நினைக்க நடக்கும்ன்ற நம்பிக்கையை உருவாக்கிக்கிட்டிங்கன்னா அப்போ கண்டிப்பாக அப்படி நடக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு சில உறவுகள் கிட்ட வந்து சில உறவுகள் மேலே இந்த உறவுனாலே எனக்கு பயமாக தான் இருக்குது. சில பேருக்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு ஒன் ஆஃப் the student வந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை கன்சீவ் ஆகலைன்னு வந்தாங்க. அது ரொம்ப அந்த ஹீலிங் டீப்பாக போயிட்டுருக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எனக்கு குழந்தை வர்றது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அது என்னென்ன பயங்கள்னு வந்து வந்தால் அவங்க அவங்க ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் இதாகிடுமா, இல்லை வந்து அந்த குழந்தைய சரியாக பார்த்துக்க முடியுமா, அந்த அந்த குழந்தை மேலே வந்து உண்டாகிற அந்த குழந்தைனால வர ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னால இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் வந்து ஆர்குமெண்ட்ஸ் வருமா, இந்த மாதிரி வந்து நிறைய பயம் வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் மேலே நம்ம இருக்கிறதையும் ஃபஸ்ட்டு நம்ம அதை ரிலீஸ் பண்ணிடணும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the times பிரச்சனை நடக்கும்போது நம்ம ஆல்ரெடி நினச்சி வச்சிருந்த ஒரு பயம் தான் நமக்கு ஈஸியாக நடக்கும். ஏன்னா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ நம்ம நினச்சதெல்லாம் நடக்கிறது வந்து அப்போ நம்ம அந்த நினைக்கிறது பயமாக இருந்தால் கண்டிப்பாக அதுவும் நடக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ எப்பயுமே நம்ம அந்த பயத்தை வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடணும். அது நாலாவது விஷயத்தை வந்து உங்களுக்கு யாராச்சும் ஒரு வழி தராங்களா ஒரு ரிலேஷன்ஷிப்பில், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை லவ்வராக இருக்கலாம், இல்லை வந்து உங்கள் கொலீகாக இருக்கிறாங்களா, நீங்கள் வந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும். உங்களுக்கு வலியாக இருக்குன்னு உங்கள் உடம்பும் மனசும் சொல்லும் போது கண்டிப்பாக நீங்கள் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணி உங்களுக்காக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அந்த இடத்துல நீங்கள் உங்களை நிலைநாட்டணும். நீங்கள் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணலன்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கவங்களும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு வலி தந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வலியை பொறுத்து போடுறத விட வலி இதுதானே நீங்கள் பேசி இது பண்ணும்போது நீங்கள் உங்களை மதிக்கணும். உங்களை மதிக்கும் போது தான் கண்டிப்பாக நீ உங்களை மதிக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸும் வர ஆரம்பிப்பாங்க. ஸோ வலின்னு சொல்லிட்டு வலியை மறைக்கிறது வந்து தியாகம், அதை வந்து பண்ணணும் எல்லா உறவுகளும் நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு வலிச்சா நீங்கள் சொல்லி தான் ஆகணும். ஓகேவா? அடுத்து அஞ்சாவது விஷயம், ஓப்பன் கான்வர்சேஷன்ஸ். அதாவது வந்து வெளிப்படையாக பேசிக்கிறது. அதுக்காக வந்து எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு பேசணும். உங்களுக்கு எந்த விஷயத்தை கரெக்டாக கன்வே ப இப்படி கன்வே பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அதை அப்படி கன்வே பண்ணுங்கள். ஆனால் வந்து சொல்லிடுங்க. அதை வந்து மறைச்சி வச்சு மறைச்சி வச்சு மறைச்சி வச்சு அது வேறு ஒரு நாள் பெரிய பிரச்சனையாக ஆக்காதீங்க. அதேமாதிரி மாதிரி ஆறாவது விஷயம் என்னென்னா, மன்னிக்க ம மன்னிக்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து மற்றவங்கள மன்னிக்கிறதுக்கு நம்ம தயாராக இல்லைன்னா அது கண்டிப்பாக நம்மளை தான் அஃபெக்ட் பண்ண போகுது. இது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நிறையா பேர் வந்து மன்னிக்காமல் இருக்கிறது வந்து அது எவ்வளோ பெரிய விஷயமா வேணால் இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக ஆப்போசிட் பர்சனை அஃபெக்ட் பண்ணாது, உங்களை தான் அஃபெக்ட் பண்ணும். அந்த கோவமோ அந்த நீங்கள் தேக்கி வச்சுருக்க அந்த வன்மமோ என்ன ஆகும், உங்களோட ஹெல்த்தை தான் அஃபெக்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக மன்னி மன்னிக்கிறதுங்கிறது நல்ல குணம். உங்களுக்கு மன்னிச்சுட்டு அவங்க வேணான்னா அவங்கள வந்து விட்டுடுங்க. ஆனால் வந்து மன்னிக்காமல் அந்த கோவத்தோட வன்மத்தோடய வாழாதீங்க. அதேமாதிரி ஏழாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒருத்தங்க மேலே குறை சொல்லும் போதும் சரி, இல்லை வந்து ஒருத்தவங்க கிட்ட உங்கள் கோவத்தை வந்து ரொம்ப அரகண்ட்டாக வெளிப்படுத்தும் போதும் சரி, இல்லை நீங்கள் வந்து வெறுக்கும் போதும் சரி, உங்களோட கண்ட்ரோல் அண்ட் பவரை நீங்கள் வேறு ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்றீங்க. ஸோ இந்த இடத்துல ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அந்த கண்ட்ரோல் வந்து உங்ககிட்ட இருக்கும் போத ம அதாவது உங்கள் உங்ககிட்ட இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்றிக்கணும், உங்கள் கோவத்தை நீங்கள் குறைச்சிக்கணும், உங்கள் வெறுப்பை வந்து நீங்கள் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். நீங்கள் அதை அடுத்தவன் மேலே வந்து நம்ம சொல்லும் போது நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கோம்னு நினச்சாங்கன்னா ஆக்சுவலி அது ரொம்ப தப்பு. அந்த கண்ட்ரோலை என்றைக்கு நீங்கள் இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துட்டீங்களோ உங்ககிட்ட பவர் அப்போ இல்லாமல் போயிடும். ஸோ எப்பயுமே உங்ககிட்ட கண்ட்ரோல் வந்து உங்கள் மேலே தான் இருக்கும். ஸோ நீங்கள் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணும்போது அந்த சேஞ்சஸ் உங்கள் முன்னாடி ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா? ஒன்பதாவது விஷயம், எட்டாவது விஷயம் வந்து வந்து ரொம்ப டிபெண்ட். அதாவது நம்ம எப்பயுமே ஒரு ஒருத்தங்களை வந்து அப்படியே கையை பிடிச்சி இறுக்கி பிடிச்சி அவ அவங்களுக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க இஷ்டம் இல்லை, ஆனால் நீங்கள் இறுக்கி பிடிச்சிருக்கீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து நிறைய நாளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளால் போக முடியாது. ஸோ அதனால் வந்து அந்த ஓவர் டிபெண்டன்சி இருக்குன்னா நம்ம தான் சில செல்ஃபிஷ் ரீசன்ஸ்னால டிபெண்ட் ஆகிருப்போம். அது என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சி அந்த உறவை வந்து நீங்கள் சரி அவங்க போகிறாங்கன்னா நீங்கள் போகட்டும்ன்ற மாதிரி விட்டுடணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ரொம்ப இழுத்து பிடிக்கும் போது அந்த டிபெண்டன்சின்னு வந்து நீங்கள் உங்கள் செல்ஃபிஷ் ரீசன்ஸ்னால, அதாவது அது ஒரு அன்புனால இருக்காது, இவ இவங்க இருந்தால் இதை இதை நான் பண்ணிடலாம், அன்பை தாண்டி வேறு ஒரு ரீசன்ஸ்க்காக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த டிபெண்டன்சியை க்ரியேட் பண்ணிக்காதீங்க. அப்படி அவங்க போகணும்னு ஆசைப்பட்டால் அவங்க கையை விட்டுடுங்க. ஏன்னாக்கா வந்து நீங்கள் அப்படி இறுக்கி பிடிக்கிறது வந்து உங்களுக்கும் நல்லதில்லை, அவங்களுக்கும் நல்லதில்லை. ஸோ ஓவர் டிபெண்டன்சி நீங்களும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் க்ரியேட் பண்ணிக்கக்கூடாது, நீங்களும் ஒருத்தங்க மேலே ஓவர் டிபெண்ட்டாக ஆகிடக்கூடாது. அதேமாதிரி வீக் பவுண்ட்ரிஸ் ஒம்பதாவது விஷயம். அதாவது என்னென்னா வந்து ஏன் நான் அடிக்கடி வந்து நோ சொல்லுங்கள் ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்லன்னு சொல்கிறேன்னா, ஏன்னா அப்போ தான் நீங்கள் அடுத்த அடுத்தவங்க வந்து உங்கள் மேலே அட்வான்டேஜ் எடுக்கிறத நீங்கள் வந்து முளையிலேயே கிள்ளி எடுக்க முடியும். நீங்கள் பாட்டு ஃபஸ்ட்டே எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிவிட்டு அடுத்து நீங்கள் எஸ் தான் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு எல்லா சுச்சுவேஷனும் வந்து ஒரே மாதிரி இருக்காது பார்த்தீங்களா. உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கண்டிஷன்ஸ் போகும்போது கண்டிப்பாக அவங்க உங்களை மிதிக்கிறத உங்களால் தாங்க முடியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டே நோ சொல்ல பழகிக்கோங்க. அதுக்கடுத்து பத்தாவது விஷயம் என்னென்னா ஃபோர்ஸ் பண்ணுறது. எந்த ஒரு அன்போ காதலோ நீங்கள் அடுத்தவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அது உங்களுக்கு கிடைக்குதுன்னா அப்போ கண்டிப்பாக அது நிறைய நாளுக்கு நமக்கு இருக்க போகிறது இல்லை. பட் ஆனால் என்னென்னா ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா உங்களுக்கு நல்ல காதல் நல்ல அன்பு எல்லாத்துக்கும் நீங்கள் தகுதியானவங்களது நீங்கள் நம்பணும். ஏன்னா நீங்கள் ஒருத்தவங்களை ஃபோர்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆக்சுவலி உங்கள் மேலே உள்ள கான்ஃபிடென்ஸ் உங்கள் உங்களை நீங்கள் லவ் பண்ணலன்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ எப்பவுமே ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு லவ் வந்து வர வச்சுக்காதீங்க. உங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணாலுமே வந்து அதை ஒத்துக்காதீங்க. ஓகேவா? பதினோராவது விஷயம் வந்து சேஞ்ச். அதாவது நம்ம நம்மளை மாற்றிக்கிறது கரெக்டாக, ஆனால் நம்ம அடுத்தவங்களுக்காக ரொம்ப மாறுறது, அதாவது வந்து நம்மளோட வேல்யூஸ்க்கு உங்கள் உங்களுக்கு இருக்கிற வேல்யூஸ்க்கும் அவங்களுக்கு இருக்கிற வேல்யூஸ்க்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் நீங்கள் அவங்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுவுமே ரொம்ப நாள் ஒரு உறவில் வந்து இருக்கவே முடியாது. ஸோ நம்ம எப்பயுமே நம்மளோட எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் மாற்றிக்கலாம். ஆனால் நம்ம எதுக்கா ஐ மீன் நமக்குன்னு சில வேல்யூஸ் இருக்கும். அதாவது நைட்டு வந்து பத்து மணிக்கு மேலே நான் எங்கேயும் போக மாட்டேன், இல்லை வந்து நான் சில விஷயங்கள்லாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ணால் எனக்கு தப்பாக தெரியுதுன்னா அதெல்லாம் அதெல்லாம் தான் உங்களோட வேல்யூஸ்ன்னு அர்த்தம். அதை நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்காக உடச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த மாற்றம் இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அப்படி நம்ம போகும்போது அதுவுமே ரொம்ப நாள் இருக்காது.
பன்னெண்டாவது விஷயம் என்னென்னா எஸ்கேபிசம். அதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ஓடுறது. ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் ஆஃபீஸ் கொலீகாக இருக்கலாம், நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் அவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஓடும் போது அந்த பர்சன் உங்கள் மேலே வச்சுருந்த எல்லா நம்பிக்கையும் உடஞ்சி போயிடும். அவங்களும் அதில் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவாங்க, நீங்களும் ஒரு கில்ட்டில் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவீங்க. ஸோ எப்பயுமே ஒரு பிரச்சனையை கண் ஒரு பிரச்சனை வந்தவுடனே ஓடாதீங்க. அவங்கக்கிட்ட அட்லீஸ்ட் வந்து உங்களால் அவங்க கூட இருக்க முடியலனா கூட அது என்ன ரீசன்னால் அதையாச்சும் சொல்லுங்கள், அவங்களுக்கு இன்ஃபார்ம் ஆச்சு பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் வந்து இந்த பிரச்சனையில் ஓடுறனால தான் வந்து ஆக்சுவலி உங்களுக்கு அதுக்கான ரீசன்ஸ் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் போகும்போது கண்டிப்பாக அந்த உறவு வந்து ஒரு நல்ல உறவாக இருந்தாலும் ஒரு பெரிய விரிசல் விட்டுரும், அதுக்கப்புறம் ஒட்ட வைக்கவே முடியாத மாதிரி ஆகிடும். அதுக்கடுத்து பதிமூணாவது விஷயம் வந்து அசம்ஷன். அதாவது வந்து நீங்களே நினச்சிக்கிறது, அவங்க நம்மளை புரிஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு இது நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பாதி பாதி உறவுகள் வந்து நான் பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருக்கலாம், இல்லை அப்பா அம்மா ஐ மீன் அப்பா மகன் அந்த அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் கூட வந்து அவங்க என்னை புரிஞ்சுப்பாங்க, அவங்க வந்து இதெல்லாம் அவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும் இப்படின்னு அவங்களே நினச்சிப்பாங்க. நான் அந்த பர்சன் கிட்ட போய் கேட்டால் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இது வந்து நிறையா விஷயத்தில் இது ப்ராப்ளம் ஆகுது. ஸோ எப்பயுமே நீங்கள் உங்களுக்கு தோன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. ஒன்லி நீங்கள் சொன்னால் மட்டும்தான் புரியுமே தவிர இங்கே யாருமே பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து இன்னும் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியலன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க அது ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த டேர்ம்ஸ் இருக்குன்னா ஓகே. பட் நீங்களாக வந்து ஒரு அப்படி அசியூம் பண்ணிக்கிட்டு அடுத்து ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அப்படி நினச்சிருப்பாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறு. ஸோ அசம்ஷன்ஸ் படி ரிலேஷன்ஷிப்ஸை கொண்டு போகாதீங்க. அதுக்கடுத்து வந்து ஓவர் திங்கிங். அதாவது நன்றே செய் அதை இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், அந்த ரிலேஷன்ஷிப் அந்த உறவு வந்து உங்களுக்கு வேணும்னா ஒரு விஷயத்த ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காதீங்க. சரியா? உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டை போய் பார்க்கணுமா, அன்றைக்கே போய் பார்த்துருங்க. ரொம்ப யோசிச்சு இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கணுமா அவங்க கிட்ட, அதை கேட்டுருங்க. அதை யோசிச்சுட்டு ரொம்ப யோசிக்காமல் யோசிக்கிறனால வந்து அவங்க எந்த வித ஒரு ஹர்ட் ஆகாமல் இருப்பாங்கன்னா அதை அப்போவே கேட்டுருங்க. இல்லை ஹர்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்த கேட்க போகிறீங்கன்னா அது எப்படி கேட்கணுமோ அதை கேட்டு நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறது உங்களுக்கும் நல்லதில்லை, அந்த உறவுக்கும் நல்லதே இல்லை. ரொம்ப கடைசி விஷயம் என்னென்னா அக்செப்டன்ஸ். அதாவது சில நேரங்களில் நமக்கு வந்து சில என்ன சொல்கிறது, தாட் எரர்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு இந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து மாற்றிக்கணும். ஓகேவா? அப்படி மாற்றிக்கும் போது தான் அந்த அக்செப்டன்ஸ் வந்து நம்ம மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்ற அக்செப்டன்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி மாறும் போது தான் உங்களால் சில விஷயங்களை தக்க வச்சுக்க முடியும். உங்களால் ஆனால் எப்பயுமே வந்து இல்லை என்னால் இருந்திருக்காது, என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை, இது வந்து நான் பண்ணியிருக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர விரும்பலைன்னா, அந்த அக்செப்டன்ஸ் வந்து இல்லைன்னா உங்களுக்கு அந்த உறவை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு உறவு போனாலும் சரி, விட்டு போகுதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணணும். இல்லை ஒரு உறவு வந்து உங்ககிட்ட இருக்காங்க, அதில் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணி உண்மையிலே பிரச்சனை இருந்தால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். இங்கே சில பேருக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கே தெரிஞ்சால் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகிடுது, ஒரு பெரிய விரிசல் வந்துடுது. கரெக்டாக? ஸோ இது எல்லாமே நான் நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம மாற்றும் போது தான் கண்டிப்பாக நம்ம உறவுகளை நம்ம நிறையா நாள் வந்து தக்க வச்சுக்கலாம், ரொம்ப சந்தோஷமான நினைவுகளை உண்டாக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து உங்களுக்கு உதவி கேட்கணுமா, உதவி கேட்டு, அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் சரியாக போகலை, உங்களுக்கு ஒரு ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையா மென்டர்ஸ், நிறையா கைட்ஸ் எல்லாம் உங்கள் கூடயே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அதை கேட்டுட்டு உங்களை நீங்கள் அந்த நல்ல உறவுக்காக மாற்றிக்கிட்டு ஹீல் பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே அமையும். ஸோ வந்து இன்றைக்கி உறவுகளுக்கு நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் எந்தெந்த விஷயத்த வந்து மாற்றங்கள் கொண்டு வரணுமோ ஒரு நல்ல உறவுக்காக கண்டிப்பாக அதை கொண்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.